நம்ம ரேவதி எங்க உண்மைய சொல்லிடுவாங்களோ அப்படின்றத பயந்து இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நாடகத்த போட்டிருக்கான். அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆக போறாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே இருந்துட்டு இந்த 6 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழ போறேன். அந்த 6 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா உன் கூட வாழணும்னு நினைக்கிறேன். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணி கிட்ட இருந்து மறைஞ்சு வர மாரி வந்து பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே பண்றது, சொல்றது, அது மட்டும் இல்லாம கால்லெல்லாம் விழுந்து கதறி அழுதது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதி வந்து ரொம்ப வந்து மயங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு 100% வந்து பார்த்தீங்கன்னா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா கிட்ட போய் சொல்லும்போது, இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதுவும் இல்லாம அந்த இடத்துல உங்க 2 பேரையுமே பார்த்திருந்தா, தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் ஆடியிருப்பாங்களே அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, அப்பதான் அதுதான் வந்து நடக்கல. அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, என்ன அதாவது தாக்ஷாயணி பார்க்கறதுக்குள்ள கூட்டிட்டு போய், அந்த கோவில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிய வச்சுட்டான். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம இலக்கியாவுக்கு இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி. அத்த இது எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா தப்பா போய்க்கிட்டு இருக்கு. எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டாரு அப்படின்றத என்னால கண்டிப்பா நம்பவே முடியாது. இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இல்ல இலக்கியா, எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்திட்டாரு. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவர் திருந்தாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தாக்ஷாயணி கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு வந்திருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இப்போ அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளையில வந்து ரத்தம் வந்து கட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு இருக்கக்கூடிய டவுட் மிகப்பெரிய டவுட்டே அதுதான். அதாவது இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு அப்புறமா கண்டிப்பா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பிளான் போடுறாரு. ஏன் அந்த ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூளையில கட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கூட, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை பிளானா தான் இருக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாமே காட்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்து ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து அதை வந்து அமைதியா விட்டிருந்தாரு. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சிம்டம்ஸ் வந்து காட்டியிருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ தாக்ஷாயினி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புருஷன் அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சாக போறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேண்டிக்கிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம இலக்கியாவுக்கு இது எல்லாமே நம்பக்கூடியது மாதிரி வந்து தெரியுது. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இப்போ எஸ்எஸ்கேவை நம்புறதா இல்ல நம்ப கூடாதா, அதுவும் இல்லாம எஸ்எஸ்கேவோட உண்மையான முகம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சாகணும். வேற வழியே கிடையாது. இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அத்தைக்கும் அதே மாதிரி கௌதமுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை தான். எஸ்எஸ்கே உண்மையிலேயே திருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனா அவர் திருந்தாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் ரேவதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்தை விளைவிச்சா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வருத்தப்படணும். அதனால முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நம்ம தயாரா வந்து வச்சுக்கணும். எஸ்எஸ்கே என்ன பண்றாரு, உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே பிரச்சனை இப்ப வந்ததுக்கான காரணம் நம்ம ரேவதியத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரேவதி வந்து இந்த போட்டோ நான் காட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டினதுக்கு அப்புறம் தான் அதனால இலக்கியாவால் அதை ஏத்துக்கவே முடியல. இவ்வளவு சீக்கிரம் எஸ்எஸ்கே எப்படி மாறினா அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.